ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, முதலில் உன் விதியை பற்றி தெரிந்து கொள். என்ன உன் வாழ்வில் நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதில் தெளிவு கொள். ஏன் இவ்வாறெல்லாம் நடக்கிறது, எப்போது இவையெல்லாம் சரியாகும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் உனக்கு பதில் தெரிந்தால்தான் சுய சிந்தனை மேம்படும். உன் பிரச்சனைகள் எல்லாம் தானாக சரியாகிவிடும். இதை இறுதி வரை கேள், எல்லாம் புலப்படும். நான் உன்னிடம் பேசும் போதெல்லாம் ஏற்கனவே என்ன நடந்ததோ, என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நட. எப்பொழுதும் திருப்தியுடன் இரு. கவலைக்கோ சஞ்சலத்திற்கோ இடம் கொடுக்காதே என்றுதானே கூறுவேன். இதையே அடிக்கடி வலியுறுத்தி அறிவுரையாகவும் நான் உனக்கு சொல்லி வருகிறேன். நீயும் என் வார்த்தைகளை தினம்தோறும் கேட்டு உன் மனதை சரி செய்து கொண்டுதான் வருகிறாய். ஆனாலும் சில சமயம் உன்னையும் மீறி பிரச்சனைகள் வரும் பொழுது உன் மனம் உன்னை அறியாமலேயே சஞ்சலத்துக்கு உள்ளாகி உன்னை கவலைப்பட வைக்கிறது. எனது ஆலோசனைகள் அனைத்தும் காற்றில் பறக்கிறது. எல்லாவற்றையும் சரி செய்து விட்டால் நீ காலமெல்லாம் நலமோடு இருக்கலாம் அல்லவா? அதற்காக தான் சில பல விஷயங்களை உனக்கு தெளிவுபடுத்தலாம் என்று இப்போது நான் வந்துள்ளேன். இப்பொழுதாவது என் வார்த்தைகளுக்கு செவிமடிப்பாயா? உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வந்துவிடக் கூடாது, எந்த சிக்கல்களையும் சந்தித்து விடக்கூடாது என ஜாக்கிரதையாக அடிமேலடி வைத்துதான் நடக்கிறாய். ஆனாலும் பாதத்திற்கு அடியில் இருந்து உலைசேறு உருவாகி உன்னை எப்படி ஏனும் கீழே இழுத்து விடுகிறது. இதிலிருந்து தப்பிக்க குல தெய்வத்தை ஆராதனை செய்கிறாய், பலனில்லை. ஜோதிடர்களை நாடுகிறாய், எந்த பலனும் இல்லை. மந்திர பரிகாரங்களை நாடுகிறாய், எந்த பிரயோஜனமும் ஏற்படவில்லை. கடைசியாக, அப்பா, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனது எல்லா முயற்சிகளும் தோல்வியடைந்து விட்டன? இம்மாதிரி இன்னல்கள் வருவதற்கு நான் என்ன பாவம் செய்தேன் என்று புலம்புகிறாய். என் பிள்ளையே, இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் உன்னை இப்படி ஆட்டி படைத்துவிட்டு செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று.
இவ்வாறு உன் வாழ்வில் விதி செயல்படும் போதுதான் எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வருகிறது. இதுதான் விதி. இதை ஒருபோதும் மாற்ற இயலாது. என்ன அப்பா, விதியை மாற்ற இயலாது என்று நீங்கள் கூறினால் உங்களையே சரணடைந்து நீங்களே கதியென்று இருக்கும் எனக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? கலங்காதே பிள்ளையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் விதியை மாற்றி உனக்கு நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.